நூத்தி எட்டை தொடர்பு கொண்டவர் யார் என்று சொல்லி அந்த பட்டியலை எடுக்கிறார்கள். அந்த பட்டியலை வைத்து யாரெல்லாம் தொடர்பு கொண்டார்களோ அவர்களுக்கு பரிசும் வழங்குகிறார்கள். அந்த கணக்கை அரசாங்கம் தருகிறது. அந்த நூத்தி எட்டை உடனடியாக தொடர்பு கொண்டவர்கள் யார் தெரியுமா? எவ்வளவு பேர் தெரியுமா? மூன்று மாதத்திற்கு முப்பத்தி மூணு பேர் தான். மாசத்திற்கு பதினோரு பேர் தான். கிட்டத்தட்ட மூணு நாளைக்கு ஒரே ஒருத்தன் தான் இந்த விபத்தையும் பிரச்சனைகளையும் சச்சரவுகளையும் இடிபாடுகளையும் பற்றி எரிகின்ற பொழுது பாதிக்கப்பட்ட மக்களின் உயிர்களையும் மதித்து இந்த நூத்தி எட்டை தொடர்பு கொண்டிருக்கிறான். அப்ப சென்னையினுடைய கணக்கை பார்த்தால் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஐம்பது விபத்து நடக்கிறது, ஐம்பது தீ விபத்து வருகிறது, கட்டிட இடிபாடுகள்ல சிக்கி தவிக்கிறார்கள். ஒரு நாளைக்கு ஐம்பதுன்னா மூணு நாளைக்கு நூத்தி ஐம்பது பேர் பாதிக்கப்படுகிறார்கள். சுமார் நூத்தி ஐம்பது பேர் பாதிக்கப்படுகிற இந்த இடத்தில் அந்த நூத்தி ஐம்பது பேருடைய பாதிப்பை பார்ப்பதற்கு பதினையாயிரம் பேர் சூழ்ந்து நிற்கிறார்கள். பதினையாயிரம் பேர்ல ஒரே ஒருத்தன் தான் இந்த நூத்தி எட்டை தொடர்பு கொள்கிறான் என்றால் இந்த மனித நேயத்தினுடைய நிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு மண்டி கிடக்கிறது, இந்த மனிதன் இந்த இரக்க குணம் எவ்வளவு சிதைந்து போய் கிடக்கிறது என்று பாருங்கள். இதாவது ஒரு பக்கம் உதவி செய்கிற மனம் வரல என்று சொல்லலாம். ஆனால் காட்டுமிராண்டி தனங்கள் கூட இந்த விபத்துகளில் நடப்பதையும் நாம் பார்க்கிறோம். சமீபத்துல திருப்பூர்ல ஒரு விபத்து ஏற்படுகிறது. ஒரு வியாபாரி ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை, அந்த சம்பாதித்த பணத்தை எடுத்துக்கொண்டு நகை இன்ன பிற தன்னுடைய சொத்துக்களை வைத்துக் கொண்டு இருசக்கர வாகனத்துல பயணிச்சுட்டு போறாரு. திடீர்னு விபத்துக்கு ஆளான உடனே அவருடைய வாகனம் ஒரு பக்கம் கிடக்கிறது, அவர் குத்துயிரும் கொலையுருமா கிடக்கிறார். யாராவது காப்பாத்துங்க, குடிக்க தண்ணி தாங்கன்னு திணறுகிறார். ஆனா ஏறெடுத்து போற போறவனெல்லாம் அப்படி அவன் இஷ்டத்துக்கு போறானே தவிர ஒருத்தன் கூட கை கொடுக்கவோ ஒரு ஆம்புலன்ஸை தொடர்பு கொள்ளவோ அவனுக்கு போர்க்கால உதவி செய்ய முன்வரவோ கிடையாது. ஆனா ஒரு பக்கம் இந்த இரக்கமற்ற இந்த தன்மை ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் ஒரு நாலு பேர் வராங்க, அவன் சாக கிடக்கிறான், அவனை பத்தி கொஞ்சம் கூட ஈவு இரக்கம் இல்லாம அந்த ஒரு லட்ச ரூபாய் பணத்தையும் எடுத்துட்டு அந்த நகையை எடுத்து விட்டு ஓடுகிறார்கள் என்றால் எந்த அளவிற்கு இந்த மனிதனை மனிதன் சாப்பிடுகிற இந்த காட்டுமிராண்டித்தனம் அரங்கேறி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு வருத்தமான ஒரு காலகட்டத்துல ஒரு மனிதநேயம் என்றால் அது கிலோ எவ்வளவு என்று தேடி பார்க்கிற காலகட்டத்துல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் ஒரு பக்கம் இரக்கமற்ற இந்த குணமுள்ளவர்களை பார்க்கின்ற பொழுது, இன்னொரு பக்கம் காட்டுமிராண்டித்தனமான செயல்களில் ஈடுபடுபவர்களை பார்க்கிற பொழுது, இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தால் இந்த சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சமுதாயம், இந்த முஸ்லிம் சமுதாயம் செய்யக்கூடிய இந்த மனிதநேய பணிகளை பார்க்கிற பொழுது உள்ளம் பூரிச்சு போகின்றது, மெய்சிலிர்த்து போகிறது. எந்த அளவிற்குன்னா பல வகையில இந்த மனிதநேய உதவிகளை செய்தால் என்னடா இப்படி ஒரு உதவியா, இப்படியும் இவர்களால் செய்ய முடியுதே, இவர்கள் இந்த உலகத்தை சார்ந்தவர்களா அல்லது வேற்று கிரகத்திலிருந்து இந்த உலகத்துல இறங்கி இருக்கிறாங்களா என்று பிற மதத்தவர்கள் எல்லாம் பார்த்து அப்படியே பூரிச்சு மெய்சிலிர்த்து போகிற காட்சிகள் எல்லாம் நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எப்படி? உதாரணத்திற்கு சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்தியாவுல மனித உயிர் அழிந்து கொண்டிருக்கும் காரணத்தினால் விபத்துகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நோய்வாய்ப்பட்டவர்களுக்கும் அவசர சிகிச்சைக்காக ரத்தம் தேவைப்படுகிறது. எனவே ரத்த தானம் செய்யக்கூடிய அந்த பண்பை கல்லூரிகளிலும் கல்விக்கூடங்களிலும் தொழிற்கூடங்களிலும் மற்ற அனைத்து நிறுவனங்களிலும் இதை விழிப்புணர்வு ஏற்படுத்தி இந்திய அளவுல ரத்த தானம் செய்வதற்கு மத்திய மாநில அரசாங்கம் ஏராளமான விளம்பரங்கள் செய்து கொண்டிருப்பது பார்க்கிறோம். விளம்பரங்களை ஒரு பக்கம் செய்தாலும் இன்னொரு பக்கத்துல என்னன்னு கேட்டா ரத்த தானம் செஞ்சா காசு கொடுக்கறதையும் பார்க்கிறோம். இந்த மாதிரியான ஒரு நிலையில எவனாவது ரத்தம் கொடுக்க மாட்டானா, எவ்வளவு காசு வேணும் என்று பேரம் பேசக்கூடிய வகையில் இந்த நிலை இருக்கின்ற இந்த தருணத்துல தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இந்த ரத்த தான விழிப்புணர்வை மக்களிடத்திலே கொண்டு செல்கிறது. எந்த அளவிற்கு இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் அறியாமையின் காரணத்தினால் ரத்தம் கொடுப்பது ஹராம் என்று விளங்கி இருக்கின்ற ரத்த தானம் செய்தால் அது மார்க்கத்தில் வந்து தடை செய்யப்பட்ட காரியம் என்று தவறாக விளங்கி இருந்த மக்களை வென்றெடுத்து அவர்களுக்கு புரிய வைத்து ரத்த தானம் செய்கிறது ஹராம் என்றால் நீ உயிருக்கு போராடுகிற சந்தர்ப்பத்தில் யாராவது உனக்கு ரத்த தானம் செய்தால் அது மட்டும் ஹலாலா, அது உனக்கு கூடுமா என்றெல்லாம் சில நியாயங்களை எடுத்துரைத்து எந்த சமுதாயத்துல ரத்த தானம் செய்வது ஹராம் என்று அறியாமல் இருந்தார்களோ, மார்க்கத்தை விளங்காமல் இருந்தார்களோ அந்த சமுதாயத்தில் இந்த விழிப்புணர்வு விதை போடப்படுகிறது. எப்படிப்பட்ட விதை? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்ன ஒரே கட்டளை தான். இன்றைக்கு அரசாங்கம் செய்கிற ஆயிரத்தெட்டு விளம்பர வகைகளாக இருந்தாலும் சரி, அதை விலை கொடுத்து வாங்கினாலும் சரி, அவர்களால் ஈடு கொடுக்க முடியாத அளவிற்கு இந்த இரத்த தான பணியை, இந்த மனிதநேய பணியை தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் இஸ்லாத்தினுடைய அறிவுரைகளை எடுத்து சொல்லி மக்களிடத்தில் இரத்த தானம் செய்யும் பணியை தூண்டிவிடக்கூடிய ஒரு செயலை பார்க்கின்றோம். எந்த அளவிற்கு இந்த மக்கள் இந்திய அளவுல கணக்கெடுக்கிறாங்க. இந்திய அளவுல கணக்கெடுத்தால் இரத்த தானத்தில் மூன்றாவது இடத்தை பிடித்திருப்பது தமிழ்நாடு. ஒட்டுமொத்த இந்தியாவில இரத்த தானத்தில் மூன்றாவது இடத்தில் உள்ள ஒரு மாநிலம் தமிழ்நாடு.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இரத்த தானம் செய்வதில் கிட்டத்தட்ட வருடத்திற்கு நாற்பதாயிரம் கொடையாளர்களை, இரத்த கொடையாளர்களை வைத்து முகாம்கள் வழியாக இரத்த தானம் செய்வதில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக முதலிடம் வகிப்பது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத். அப்ப இந்தியாவில் இரத்த தானம் செய்வதில் மூன்றாவது இடம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத். அந்த அளவிற்கு இந்த ரத்த தானம் செய்யப்படுகிறது முகாம்கள் வழியாக. இது முகாம் இப்படி இருக்கிறது, முகாமே இப்படி இருக்குதுன்னா அவசர கால ரத்த தானம் இருக்கு பாருங்க, கணக்கில் அடங்காது. அந்த அளவிற்கு ஒரு சா ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் சொல்வார்கள். அது மாதிரி இந்த அவசர கால ரத்த தானம் நம் ஜமாத்துடைய இளைஞர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிளைகளிலும் எப்படி வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரே ஒரு உதாரணம் சொன்னா போதும். சென்னையில சமீபத்துல ஒரு மாற்று மத சகோதரர், ஒரு இந்து சகோதரர், அவர் நோய்வாய்ப்படுகிறார். அவருக்கு பதினாறு யூனிட் ரத்தம் தேவைப்படுகிறது. அந்த சமுதாயத்தில் என்ன நினைப்பார்கள்? ஏண்டா பதினாறு யூனிட் ரத்தத்தை கொடுத்து இவனை வாழ வைக்கணுமா, ஊசியை போட்டு கர்ண கொலை செஞ்சிடலாமே என்று நினைக்கக்கூடிய நிர்பந்தத்துல அவர் கேட்கிறார், எனக்கு எப்படி உயிர் வாழ்வு கிடைக்கும், யார் உயிர் பிச்சை போடுவா? எங்க ஒரு யூனிட்டா ரெண்டு யூனிட்டா பதினாறு யூனிட்டுங்க, பதினாறு பேர் எனக்கு வாழ்க்கை எப்படிங்க கொடுக்க முடியும் என்று சொல்கிற பொழுது அந்த இடத்தில், அந்த நோயாளி இடத்தில் ஒரு தகவல் போகிறது, நீ தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை தொடர்பு கொண்டு கேளு, உனக்கு ரத்தம் கொடுப்பார்கள் அப்படின்னு ஒண்ணு அவர் சொல்றாரு. எங்க பதினாறு யூனிட்டுங்க, அது முஸ்லீம் கொடுப்பானா, நம்பவே முடியலைங்க என்று சொல்கிறார். சொன்ன மறுநிமிடம் இவருடைய மருத்துவ உதவிக்காக களமிறங்கிய நம் ஜமாத் இளைஞர்கள் பதினாறு யூனிட் ரத்தத்தையும் கொடுக்கிறார்கள். இந்த போர்க்கால உதவியின் பெயரால் அல்லாஹ்வுடைய கிருபையால் இவன் உயிர் வாழ்வு பெறுகின்றான். அதுக்கப்புறம் ஆச்சரியம் பண்றான், என்னடா ஒரு சமுதாயம், வேற்று கிரகவாசிகள் மாதிரிடா இருக்கிறாங்க, இப்படி ஒரு இனமா, ஒரு மதத்தை பார்க்கலையே. ரத்த தானம் செய்தால் இந்த ரத்த தானம் எங்க போய் குழும்பி இருக்கிறது? இந்த பேக்கெட் பேக்கெட்டாக போயிருக்கிற ரத்தம் யார்கிட்ட போய் சேருது? இந்து சகோதரனுக்கு போய் சேரும், கிறிஸ்தவனுக்கு போய் சேரும், கடவுளே இல்லைங்கிற நாத்திகனுக்கு போய் சேரும். யாருக்கு போனாலும் அவன் மனிதன் என்று உணர்ந்து இந்த ஜமாத் செய்கிறது என்றால் என்ன காரணம்? அவசர கால ரத்த தானத்தை ஒரு பக்கம் பார்த்தா யூனிட் வாரி அள்ளி கொடுக்கிறான். இன்னொரு பக்கத்துல ஒரு இந்து முன்னணியை சேர்ந்த ஒரு சகோதரர், இந்து முன்னணி என்ற அந்த இயக்கத்தின் கொள்கை இஸ்லாத்திய இஸ்லாமிய விரோத கொள்கை, ஆனால் அந்த இந்து முன்னணி என்ற இயக்கத்தை சேர்ந்த ஒரு சகோதரர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம் ஜமாத்துடைய நிர்வாகிகளை அழைத்து சொல்கிறார், நான் வைத்திருக்கின்ற ரத்த வங்கியில், பிளட் பேங்கில் எழுபது பர்சன்டேஜுக்கு மேல உள்ள ரத்தம் உங்க முஸ்லிம் சமுதாயத்தின் ரத்தம் என்று சொல்கிறார்.
இந்த அளவுக்கு எப்படி முடிகிறது? அட, எந்த விதமான அறிவுறுத்தல் இல்லை, விளம்பரம் இல்லை, விலை கொடுக்கவில்லை, பேரம் பேசவில்லை. ரத்தம் கொடுத்துட்டு வந்தா ஹார்லிக்ஸ் பாட்டில் கொடுப்பான், வேண்டாம் என்று எப்படி கொடுக்க முடிகிறது? ஒரே ஒரு வார்த்தை, வமன் அஹ்யாஹா. படைத்த இறைவன் நம்மை பார்த்து சொன்னானே ஒரு அறிவுரை, யார் ஒரு மனிதனை வாழ வைக்கின்றானோ ஃபக அன்னமா அஹ்யன்னாச ஜமீஆ, அவன் ஒட்டுமொத்த உலக மாந்தர்களையும் வாழ வைத்ததற்கு சமம் என்று இறைவன் சொன்னானே, அந்த தத்துவம் தான் இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயம் எல்லா தொண்டு நிறுவனங்களை விட, எல்லா அரசியல் கட்சிகளை விட, எல்லா மதத்தவர்களை விட ரத்த தானம் செய்வதில், அவசர கால ரத்த தானம் செய்வதில் முதல் இடத்தை பிடித்துக் கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். இது ஒரு பக்கம். ரத்த தானம்.